ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 433. தினமணி சார்ங்கபாணி எனும் சீர்காழி திருப்புகழ். ராகம் கேதார கவுளை, தாளம் திஸ்ர ரூபகம்.
தினமணி சாங்க பாணிய நமது நீண்டு சால தினகரனேந்த மாளிகையிலார. தினமணி சார்ந்த பாணிய நமது நீண்டு சால தினகரனேந்த மாளிகையிலார. செழுமணி சேர்ந்த பீடிகையில் இசை வாய்ந்த பாட பகிரிக சேர்ந்து பாட இருப்பாலும். செழுமணி சேர்ந்த பீடிகையில் இசை வாய்ந்த பாட பகிரிக சேர்ந்து பாட இருப்பாலும். இனவளை பூங்கையார் கவரியிட வேந்து மாலை புழுகையில் சார்ந்து பூசி அரசாகி. இனவளை பூங்கையார் கவரியிட வேந்து மாலை புழுகையில் சார்ந்து பூசி அரசாகி. இனி திருமாந்து வாழும் இருவினை நீண்ட காய ஒரு பிடி சாம்பலாகி விடலாமோ. இருவினை நீண்ட காய ஒரு பிடி சாம்பலாகி விடலாமோ. வனச்சர ஏங்க வான முகடுற ஓங்கி ஆசை மகிழோடு பாங்கி மார்கள் அதுக்காக. ஏங்க வான முகடுற ஓங்கி ஆசை மகிழோடு பாங்கி மார்கள் அருகாக. மகிழோடு மான்கள் சூழ பழவரி வேங்கையாகி மலை மிசை தோன்றும் மாய வடிவோனே. மகிழோடு மான்கள் சூழ பழவரி வேங்கையாகி மலை மிசை தோன்றும் மாய வடிவோனே. கனசமன் மூங்கல் கோடி கழுமிசை தூங்க நீர் கருணை கொள் பாண்டி நாடு பெறவேத. கனசமன் மூங்கல் கோடி கழுமிசை தூங்க நீர் கருணை கொள் பாண்டி நாடு பெறவே. வேத கவிதரு காந்த பால கழுமல பூந்தராய கவுனிக வேந்த தேவர் பெருமாளே.
கழுமல பூந்தராய கவுனிய வேந்த தேவ பெருமாளே. கவிதர் காந்தபால கழுமல பூந்தராய கவுனிக வேந்த தேவ பெருமாளே. கவிதரு காந்தபால கழுமல பூந்தராய கவுனிய வேந்த தேவ பெருமாளே.
பாடல் எண் 433. தினமணி சார்ங்கபாணி சீர்காழி திருப்புகழ். தினமணி சார்ங்கபாணி என மதில் நீண்டு சால தினகரன் ஏய்ந்த மாளிகையில் ஆரம். தினமணி சூரியன், சார்ங்கபாணி சாரங்கம் என்னும் வில்லை கையில் கொண்ட திருமால் என்று சொல்லும்படி மதில் நீளமுள்ளதாய் சால மிகவும் தினகரன் சூரியனை சூரிய ஒளியை ஏய்ந்த பொருந்திய மாளிகையில் அரண்மனையிலே முத்தாலும் செழுமணி சேர்ந்த பீடிகையில் இசைவாய்ந்த பாடல் வைரியர் சேர்ந்து பாட இருபாலும். செழு அழகுள்ள ரத்தனத்தாலும் அலங்கரிக்கப்பட்ட பீடிகையில் பீடத்திலே அமர்ந்து கீதம் பொருந்திய பாடல்களை புகழ்ந்து பாடுவோர் ஒன்று கூடி பாடவும் இரண்டு பக்கங்களிலும் இனவளை பூண்கையார் கவரியிட வேய்ந்து மாலை புழுகு அகில் சாந்து பூசி அரசாகி. ஒரே மாதிரியான வளையல்களை பூண்ட கையை உடைய மாதர்கள் நின்று கவரி வீச வேய்ந்து மாலை மாலைகளைச் சூடி புனுகு சட்டம் அகில் சந்தனம் இவைகளை பூசிக்கொண்டு அரச பதவியிலிருந்து இனிதிருமாந்து வாழும் இருவினை நீண்ட காயம் ஒரு பிடி சாம்பலாகி விடலாமோ. இன்பமாய் மிக்க பெருமையுடனே வாழ்கின்ற இருவினைக்கு ஈடான இந்த பெரிய உடலானது இறுதியில் ஒரு பிடி சாம்பலாகி அழிந்து படலாமோ. வனசரர் ஏங்க வான முகடுற ஓங்கி ஆசை மயிலோடு பாங்கிமார்கள் அருகாக. வனச்சரர் காட்டில் திரிபவர்கள் வேடர்கள் ஏங்க அதிசயித்து ஆரவாரிக்க வானத்தின் உச்சியை தொடும்படி வளர்ந்து தான் ஆசையாய் வளர்த்த மயிலும் தோழிமார்களும் சமீபத்திலே இருக்க மயிலோடு மான்கள் சூழ வளவரி வெங்கையாகி மலைமிசை தோன்றும் மாய வடிவோனே. மயில்களும் மான்களும் சூழ செழித்துள்ள உயர்ந்த வேங்கை மரமாகி வள்ளிமலை மேலே தோன்றின மாய வடிவத்தவனே. கன சமன் மூங்கர் கோடி கழுமிசை தூங்க நீரு கருணைகொள் பாண்டி நாடு பெற வேத. பெருத்த சமன் ஊமையர்கள் கோடி பலரும் கழுவின் மேலே தொங்க திருநீரு உன் கருணைக்கு பாத்திரமான பாண்டி நாடு பெற பாண்டி நாட்டிலே பரவ வேத பொருள் கொண்ட கவிதரு காந்த பால கழுமல பூந்தராய கவுணியர் வேந்த தேவர் பெருமாளே. வேத பொருள் கொண்ட பாடல்களை அருளிய காந்த ஒளிகொள் மேனியனே அழகனே, பால குழந்தையே, கழுமலம் பூந்தராய் என பெயர்கள் உள்ள சீர்காழி பதியனே, கவுணிய குலத்தவனே, அரசே, தேவர் பெருமாளே, இன்பமயமாய் மிக்க பெருமையுடனே வாழ்கின்ற இருவனுக்கு ஈடான இந்த பெரிய உடலானது இறுதியில் ஒரு பிடி சாம்பலாகி அழிந்து படலாமோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.